நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அண்மை செய்தியாக 75,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தனியார் பள்ளியிலிருந்து அரசு பள்ளிக்கு வந்துள்ளதாக செய்திகள் வெளியுள்ளன. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமிழ்நாட்டில் ஆசிரியர்களுக்கான இணையவழி அடிப்படை கணினி பயிற்சி தொடங்கியதாக செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை புதிதாக எவ்வளவு சேர்ந்துள்ளனர் என்கிற கேள்விக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் 2.4 லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்ந்துள்ளதாக தகவல் தெரிவித்தார். எப்படி பார்த்தாலும் நண்பர்களே, அரசு பள்ளியில் கூடுதல் மாணவர்கள் சேர்ந்துள்ளனர், கூடுதல் ஆசிரியர்கள் தேவைப்படுகின்றனர் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. கண்டிப்பாக நண்பர்களே, ஆகஸ்டில் பட்ஜெட் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதில் பெரும்பாலான அறிவிப்புகள் வெளிவரலாம். பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்புகள், பணியிடங்கள் நிரப்பப்படும் என்கிற செய்தி அடிக்கடி தினந்தோறும் பத்திரிகைகளில் செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அடுத்ததாக டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டதாக தெரிகிறது. காவலர்களுக்கான உடல் தகுதி தேர்வு இன்று நடைபெற்றது. நண்பர்களே, இன்னொரு மிக முக்கியமான ஒரு தகவலையும் இத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தோனேசியாவில் டெல்டா வகையான கொரோனா வைரஸின் தாக்கம் குழந்தைகளை அதிகமாக பாதித்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. அரசு தயவு செய்து அரசாணை, ஆசிரியர்களுக்கான எந்த முறையில் பணி நியமனம் நடைபெறும் என்கிற ஒரு அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும். வெகு விரைவில் ஆசிரியர் நியமனம் இருக்க வேண்டும். நண்பர்களே, பட்டதாரி ஆசிரியர் கழகமும் சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளன. 58ஆக ஓய்வு வயதை குறைப்பதை அரசு பரிசீலிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் முன்வைத்துள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, என்று இந்த தாகம் தீரும் என்று. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும்.